Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.
இந்த கோவில் காவலாளி சிவகங்கை மாவட்டம் அஜித்குமார் அவர்களுடைய அந்த அடித்தே கொல்லப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே ஒரு நெஞ்சை பதபதைக்கிற அளவுக்கு வந்துருச்சு. யாரும் நிகிதான்னு ஒரு லேடியா நகை திருட்டு கேஸ் கொடுத்துச்சான், அதை விசாரிக்க அடித்து அந்த பையன் செத்தே போயிட்டானாங்கிறப்ப ரொம்ப சாதாரண மக்கள்லாம் என்னன்னே புரியலை, யாருப்பா ஒரு அந்த லேடி சொல்லி இது பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு இது வந்தது.
நம்மளாம் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம்னா உள்ளே விட மாட்டாங்களே.
ஆமாம், கம்ப்ளைண்ட் கொடு, பேப்பர்
போயிட்டு யாரும்மா நீ? ஏன் பத்து பத்து பவுன் எங்கே வச்சுருந்த நீ? யார் ஏது உனக்கு பத்து பவுனு? எங்கே கொண்டு வச்ச?
என்ன சம்பாதிக்கிற,
என்ன எங்கே கொண்டு வச்ச? காரில் வந்தால் போட்டு பின்னாடி வச்சுருவியா நீ? கவரில் போட்டு வச்சுட்டு வச்சுட்டு கார் சாவியை கொடுத்துருவீங்களா? அவன்கிட்ட கூப்பிட்டு கொடுத்தா எடுத்துகிட்டு போயிட்டான். எங்கம்மா வச்ச? வீட்டில் வச்சுட்டு போ, போய் பார்த்துட்டா போ, நாளைக்கு வா ஐயா வருவார்.
சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்க போமாங்கிட்ட, நீ பொறுப்பு இல்லாமல் தொலைச்சி போட்டு எங்கள் உயிரை வாங்கிட்டு
ஆமாம் சொல்லிகிட்டு இருக்க போட்டு இருக்கிற வேலை பத்தாம அப்படியே எங்கே உயிரை வாங்குறீங்க ஒவ்வொருத்தரும் வந்து எத்தனை தடவை சொல்கிறது? போம்மா நாளைக்கு வாம்மா. அப்புறம் அடுத்த நாள் வந்து ஐயா நான் வந்தேன், நான் தான் வந்தேன், வீட்டிலலாம் இல்லையா? பா நல்லா பார்த்தியா வீட்டில் பீரோவில் எங்கே கலட்டின நகையை? இல்லை அந்த ஸ்கேனு அங்கே போட்ட ஸ்கேன் சென்டரில் அதுதானே கடத்தினா, அங்கே போய் பாரு சார் ஈருக்கு அடியில் வச்சுட்டு வந்துட்டியான்னு. சும்மா எங்கே உயிரை போட்டு எடுத்துக்கிட்டு. ஐயா காலையிலே வர சொன்னீங்க, காலையிலேருந்து நீ காலைல வர சொன்னால் எங்கே போட்ட முதல்ல நகையை? போய் அங்கே போய் ஸ்கேன் சென்டரில் போய் பார்த்துட்டு வா போ, போயிட்டு சாயந்தரம் ஐயா வருவார். அப்புறம் ஸ்கேன் சென்டரில் போய் பா பார்த்தோன்னா இல்லை நமக்கே தெரியுமே, நம்ம தானே கலட்டி வச்சோம் பின்னாடி அப்படின்னு கூட சாயந்தரம் வந்தால் என்னம்மா இல்லையா அங்கே அங்கே தாம்மா யாராவது எடுத்திருப்பாங்க, அந்த ஸ்டேஷன் லிமிட் வேறு, திருப்புவனம் தானே, அங்கே போய் திருப்புவனம் ஸ்டேஷனில் கொடு, அங்கே தான் ஸ்கேன் சென்டரில் தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லு, காரில் தொலைஞ்சி மடப்புறத்தை சொன்னால் எங்கே தாலியை போட்டா இருக்கிறியா நீ? எங்கேயோ தொலைச்சி விட்டு வந்து இங்கே தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லி இங்கே ஏதோ நீ பார்த்துருக்க, இங்கே காணான்றதை இங்கே பார்த்துருக்க, இங்கே தான் தொலைஞ்சிச்சுன்னு உனக்கு தெரியுமா? ஆதாரம் இருக்கா? இப்படி தான் போகும்.
எங்கேருந்து வந்த காரில் எந்த எங்
காரில் எங்கேருந்து வந்த? வரவில்லை எங்கே டீ கடையில் நிறுத்தினேன்னா அந்த டீ கடையில் இறங்கியிருப்ப, அங்கே தொலைஞ்சிருக்கும். அது அது சிலைமான் ஸ்டேஷன் வருது, அங்கே போ, அங்கே போய் கொடுப்பான் போ.
நல்லா யோசிச்சு பாரு, போ போ.
வயசான காலத்தில் என்னத்துக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? அது சில ஏரியா போலீஸாக இருந்தது மதுரையில் அந்த பாஷையில் பேசுவாங்க, மதுரை பாஷை.
என்னம்மா நீ
என்ன பண்ணிக்கிருக்கிற நீ? என்ன பண்ணிக்கிருக்கிற? இங்கே போயிட்டு டீ கடையில் வச்சு வச்சுருந்துருப்ப, அங்கே போய் பார்ப்போம், ஏ எங்கே தாலியை போட்டா இருக்க வந்திருக்க நீ? போமா போமா. இப்போ மக வந்துச்சுன்னா நீ படிச்சிருக்கியா இல்லையாம்மா? நீ படிச்சிருக்கியா சார்? டாக்டர். டாக்டரா? என்ன டாக்டர் நீ?
எம்பிபிஎஸ் தான் இல்லை பிஹெச்டி அப்படியா? என்ன அப்புறம் ஆதாளமாலும் வந்திருக்கீங்க, அப்புறம் என்னத்தை நீங்கள் போய் படிச்சிருக்க, கொஞ்சம் கூட உனக்கு அறிவு இல்லையா?
படிச்சிருக்க, இதை ஒரு பொறுப்பாக்க தெரில,
வயசான கிழவியை கூப்பிட்டு வந்துக்கிருக்க நீ, அந்த கிழவி வந்து நகையை வச்சுட்டு பின்னாடி வச்சுட்டு கண்ணு தெரிஞ்சு அது பார்த்துச்சா பார்க்கலையா, நகையை போட்டு வந்துச்சோ இல்லையா, பார்த்தியா நீ போட்டுருந்துச்சா, படிச்சிருக்கேன்ற, என்னை பார்த்தா படித்த மாதிரியே தெரியலையம்மா. அப்படின்பா. இல்லைங்க படிச்சிருக்கேன், நான் எம்ஏ எம்பில் வாத்தியார். உன்னைய மாதிரி ஆள்னால தான்மா பிரச்சனையாகுது, எவ்வளோ கேஸ் இருக்குது, இப்படி தான் பேசியிருப்பாங்க ஸ்டேஷனில். இது ஒரு காலம். ஆனால் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே ஸ்பெஷல் ஃபோர்ஸ்,
தனிப்படை இறங்கியிருக்காங்க.
நீங்கள் வந்து நீங்கள் இவனை பிடிக்கிற கூட தனிப்படைவீங்க போல். சில இதில் எல்லாம் சில பயங்கரமான இதில் பல சம்பவங்கள், நிறைய சம்பவங்கள் இங்கே நடந்திருக்கு தமிழ்நாட்டில். அதுக்கெல்லாம் போகாத தனிப்படை போய் கா வாட்ச்மேன் அவன் இருபத்தேழு வயசில் ஏதோ அவன் யூனிஃபார்மு ப்ளூ கலர் சட்டை இதையும் போட்டுக்கிட்டு டெம்பரா, ஆமாம் அவ்வளோதான் இருக்கும், ஆறாயிரம் எட்டாயிரம் இருக்கும்.
இந்த கோவில் காவலாளி அவருக்கு என்ன ஒரு எட்டாயிரம் சம்பளம் இருக்குமா, ஏழாயிரம்.
மத்தியானம் அங்கே சோத்தை தின்னுட்டு அங்கே படுத்துருந்துருக்கேன். யார் அந்த பையன் அந்த கோயில் சோறு மத்தியானம் சாப்பிட்டுட்டு வர போகிறவனுக்கு வண்டி நிறுத்தணுமா ஐம்பது ரூபா கொடு நூறுரூவா கொடுன்னு வாங்கிட்டு சரியா ஓட்டிகிட்டு இருக்கேன். அவனை போட்டு துவ துவன்னு துவைச்சி மிளகா பொடியெல்லாம் போட்டு பூசி, புரியுதா? அவனுக்கு கொலகாரன் கூட அப்படி பண்ண மாட்டாங்க.
தண்ணி கேட்டதுக்கும் கொடுக்கலையாமே, தண்ணி கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்களாமே
தண்ணி எப்படி கொடுப்பாங்க? அவனை கொல்லணும்னு பார்த்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன். தண்ணி கொடுத்தாதான் அவன் இது பண்ணிடுவான்ல. மிளகா பொடியை கரைச்சி தண்ணி கொடுத்துருக்காங்க, மிளகா பொடியை அங்கங்கே பூசி விட்டுருக்காங்க. எவ்வளோ கொடூரங்க பாருங்க. இந்த கொடூரங்களுக்கு ஆதரித்து அவங்க குடும்பத்துக்காரங்கன்னு சொல்லி வேற வந்து போராட்டம் வேற பண்ணுறாங்க.
போலீஸ்காரங்க ஒய்ஃபு.
ஆமாம்,
நாங்கள் என்ன தப்பு செய்தோம் அப்படிங்கிறது அந்த அம்மா
அவன் புருஷன் வந்து அடித்து போகிற வரவன்லாம் அடித்து கொல்லுவான், அவன் police விட்டுருவாங்களா, மித்த ஆள் விட்டுருவாங்களா அப்படின்றமா. அந்த கொடூரம் முடிஞ்சு கோர்ட்டு நீதிபதி நாராசமாக கேள்வி கேட்டிருக்காரு, பல கேள்வியை கேட்டிருக்காரு. அது போக மா மாநில அரசு வந்து இதை விட்டு ஒதுங்காமல் என்ன பண்ணியிருக்கு, சில மாநில அரசுகள் ஜெயலலிதா போன்ற ஆட்சி காலத்தில் என்ன பண்ணால் போலீஸை காப்பாற்றி விட்ருவாங்க.
காப்பாற்றிடுவாங்க.
எப்படியா இருந்தாலும் போலீஸை காப்பாற்றிடுவாங்க. சின்னாம்பதி கற்பழிப்பு நடந்துச்சு. சின்னாம்பதினு நான் கோயம்புத்தூரில் இருக்கும்போது வீரப்பனை தேடுறேன்னு போய் ராசாத்தி மயிலால் பாப்பாத்தின்னு ரெண்டு பேர், நான் அது கேஸ்லாம் வெளியே வந்ததுனால நான் பேரை சொல்கிறேன்.
பழங்குடியினரா?
பழங்குடியினர், மலை ஒன்று இருக்கும், வாளையார்னு ஒன்று இருக்கும். தமிழ்நாடு கேரளா பார்டரு கரெக்டாக Walayar check post. Check post கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு ஜீப்பு போகிற பாதை போகும். அந்த பாதைக்குள்ளே நீங்கள் அப்போ இப்போல்லாம் ரோடு போட்டு மலை வரைக்கும் லைட்டே போட்டாங்க அந்த சம்பவத்தினால. மேலே மேலே கீழே போனீங்கன்னா ஒரு ஆறு, அந்த ஆற்றை ஒட்டி போனீங்கன்னா சேத்துலலாம் ஜீப்பில் தான் போக முடியும். கொஞ்சம் தூரம் தான், ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் மேலே போனீங்கன்னா அங்கே போய் ரெண்டு இப்போ பொம்பளைங்களை சாயந்தரம் வீரப்பனை தேட போகிறேன்னு இருட்டிச்சு. இருட்டினோடனே ரெண்டு பொம்பளைங்க வந்து இதாக இருந்திருக்காங்க, பீரியட்ஸ்.
அப்போ ஆதிவாசிகள் வந்து பீரியட்ஸ் ஆன பொம்பளைங்க குடிசைக்குள்ளே இருக்க மாட்டாங்க, தனியாக அவங்களுக்கு ஒரு குடிசை
ஆமாம், அவங்களுக்கு ஏதோ மரத்து மேலே ஏதோ வீடு மாதிரி கட்டுவோம். அது இன்னுமா இன்னுமா அந்த கல்ச்சர் இருக்கு?
மரத்து மேலேயும் இருக்குது. அது வந்து அது நான் எனக்கு தெரிஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சு.
ஓ, உங்க இருபது வருஷம் முன்னாடி. ஆ.
இப்போ இருக்கு இருக்கு இப்போ இருக்கு. ஏன்னா நான் இப்போ ப பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி டாப் ஸ்லிப்பில் பார்த்துட்டு வந்தேன். டாப் ஸ்லிப் போயிருந்தப்போ பார்த்தேன், இருக்கு அது. இப்போ கார் ஜீப்பெல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. ஆனால் இதுவும் இருக்குது அந்த வா பாரம்பரிய வழக்கம், அவங்களோட சாமி ஒன்று இருக்கும். ஸோ அப்போ போய் கற்பழிச்சு விட்டாங்க. பார்த்தா police வந்து வேணுன்னே மாற்றி மாற்றி டியூட்டியில் இல்லாதவங்க எஸ்டிஎஃப்பை கொண்டாந்து நிறுத்துறாங்க. ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் நிறுத்தி அந்த பொம்பளைங்களுக்கு என்ன அடையாளம் தெரியும்? படிப்பறிவு இருக்காது. யூனிஃபார்ம் போட்ட ஆளாக நமக்கே அடையாளம் தெரியாது.
பாவம் அது.
மாற்றி மாற்றி நிறுத்துறது, இவனா இவனானோடனே ரெண்டு பேரை சொல்லிட்டாங்க.
இவனா இவனா அது.
கடைசியில் பார்த்தா தேவாரம், தெய்வ திரு தேவாரம் இருக்கார்ல,
ஏப்பா நக்சல் ஒழிப்புல இருந்து சட்ட சட்டசபைக்குள்ள பூந்து அடிச்சது.
பல பேரை கொன்று புதைச்ச தேவாரம். தேவாரம் என்ன பண்ணுறாருன்னா, இவங்க காட்டினவங்க பூரா ஈரோட்டில் டியூட்டியில் இருந்தவங்க, நாங்கள் வந்து மாற்றி மாற்றி காட்டினோம் கண்டுபிடிக்கிறாங்களான்னா இவங்க கண்டுபிடிக்கல, ராங் ஐடென்டிஃபிகேஷன் சொல்லி கே கேஸை ஊற்றி முடிவிட்டாங்க. இப்படி இருக்கும் ஜெயலலிதா பீரியடில். ஆனால் இந்த பீரியடில் ஒன்று என்ன பாராட்டலான்னா, உடனடியாக அந்த ஐந்து காவல்துறையினரையும் கைது செய்திருக்காங்க. பணி நீக்கம் செய்தது மட்டும் இல்லாமல் கைது செய்து சிறையில் அடைத்திருக்காங்க. டிஎஸ்பியை பிடிச்சிருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க. டிஎஸ்பியை கைது செய்யலை, டிஎஸ்பியை வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஓகே, பாராட்டத்தக்கது, அந்த மேட்ரு ஓகே. ஆனால் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த கல்பிரேட்ஸ் இருக்காங்க இல்லை, மிகப்பெரிய கொடூரங்கள். இவர்களை பற்றி நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக தகவல் வருது. இங்கே வேலை வாங்கி தரேன்னு காசு வாங்கினேன், அவங்க குடும்பமே அக்யூஸ்ட் குடும்பம். அவங்க அம்மா மேலே எஃப்ஐஆர் இருக்குது, அண்ணன் மேலே எஃப்ஐஆர் இருக்குது, அவங்க அப்பா மேலே எஃப்ஐஆர் இருக்குது.
ஓ, அம்மா அம்மா மேலே. ஆனா இந்த டாக்டரேட்டு பிஹெச்டி வரையும் படிச்சிருக்காங்களே, அப்புறம் எதுக்கு இவ்வளவு இவங்க மீது?
ஏன் பிஹெச்டி வரைக்கும் படித்தா அறிவாளியா
இல்லை அறிவாளின்னு சொல்லல, இல்லை ஒரு ஒரு படித்து ஒரு மரியாதையான ஒரு ப்ரொஃபஷன்ல இருக்கிறாங்கல்ல, அவங்க ஏன் இவ்வளவு?
இல்லை கிரிமினலா? ஏங்க இந்த போ இப்போ படித்து மரியாதையாக இருக்க வந்தால் இன்னொரு மூணு இரநூறு பவுன் நகை வாங்கிட்டு வானா, அந்த பிள்ளைய மருந்தை குடிச்சு கொண்டு விட்டான். அந்த பிள்ளை படிக்கலையா? அது காலேஜில் எம்எஸ்சி முடித்த பிள்ளை மருந்தை குடிச்சதுருக்கு.
எம்எஸ்சி எம்எஸ்சி படிச்சிருக்காங்க.
படித்த முட்டாள்கள். ஹியூமன் ஹியூமன் கேட்டல்ஸில் என்னங்க வித்தியாசம் இருக்குது? படித்தவன் படிக்கல என்ன?
ம், படிச்சா என்ன படிக்காட்டே என்ன?
அது வந்து ஒரு சர்டிஃபிகேட், வேலைக்கு போகிறதுக்கு ஒரு சர்டிஃபிகேட், அவ்வளோதான். வேலைக்கு போகிறதுக்கு உதவுமே தவிர எஸ்கேப் ஆகி போயிட்டேன். அந்த ஆள் வந்து டெப்டி கலெக்டராக இருந்திருக்கான். யார்? இவங்க அப்பன். ஏன் நம்ம அவன் அவன் பேசுகிறான்னா திருடனுக்கு என்ன மரியாதை அப்படின்றது தான். ஏன்னா எவ்வளோ மரியாதைக்குரிய பதவி கலெக்டர் பதவி, கலெக்டரோட பிஏனா அவ்வளோ கௌரவம், கௌரவம் ம மரியாதை எல்லாம் இருக்குது.
அவங்க அப்பா கலெக்டரு, இந்த அம்மா டாக்டரேட்டு.
இல்லை அவங்க அப்போ தானே திருடன், அவன் தானே வந்து லிங்கை வச்சு வேலை வாங்கி தரேன்னு காசு வாங்கியிருக்கான். எஃப்ஐஆர் அவன் மேலே போடாமல் இன்ஃப்ளூயன்ஸில் அவங்க பொண்டாட்டி மேலே போட்டது இந்த பொம்பளை தான். இந்த கிளவி இருக்கால, திருட்டு கிளவி, சூனிய கிளவி, மொட்டை அடிச்சு வருது. அவங்க அம்மா வந்தா இல்லைங்க, மகாசூனிய கிழவிங்க அவ. அவ தாங்க எல்லா கட்ட பஞ்சாயத்து எல்லாமே பண்ணிட்டு இருந்திருக்கா. காசு வசூல் பண்ணது
அவங்க வயசானவங்களா? அந்த வயசான அவங்களால நடக்க முடியல, எனக்கு வீல் சேர்ல கொண்டு.
அது இப்போங்க. அது காசு இந்த மாதிரி கொள்ளையடிச்சதுனால நடக்க முடியாமல் போச்சு. அதெல்லாம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எஃப்ஐஆர் போட்டது பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
அப்ப அவங்க அம்மா மீது, அவங்க அப்பா மீது, இவங்க மீது, இவங்க அண்ணன் மீது, எல்லார் மீதும் எஃப்ஐஆர் இருக்கு.
எல்லார் மீது எஃப்ஐஆர் இருக்குது. ஒன்று ஒரு எஃப்ஐஆர் மட்டும் இல்லை, ரெண்டு மூணு எஃப்ஐஆர் இருக்குது. இந்த அரசு இவர்களை கைது செய்யவே இல்லை.
அது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்குங்கிறீங்களா?
அதான் ஜெயலலிதா பீரியட்லேருந்தே இருக்குது. ஜெயலலிதா பீரியடில் கைது செய்யலை. ஜெயலலிதா பீரியடில் கருணாநிதி எனக்கு தெரியும்னு காசு வாங்கியிருக்காங்க கலைஞரை. கலைஞர் பேரை சொல்லி இவர் தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின்லாம் எனக்கு பயங்கர க்ளோஸ்.
<laughs> கலைஞர்லாம் நமக்கு ஃப்ரெண்டு தான்.
அவர்லாம் ஃபோன் அடிச்சா எடுப்பார். சொல்லியிருக்கேன் வேலைக்கு உங்களுக்கு திமுக ஆட்சி போயிடுச்சு, அதனால தான் முடியல, உங்களுக்கு வெயிட் பண்ணுங்கள். அப்போ ஏடிஎம்கே பீரியடில் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும்ல, புரட்சி தாய் ஆட்சியில் புரட்சி தலைவி ஆட்சியில் பண்ணியிருக்கணும், பண்ணலை. அப்போ எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பாருங்க. ஏன்னா டெப்டி கலெக்டர் அந்த ஆள் police இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் போட்டதே பெருசுன்றாங்க.
இல்லை, ஒரு அதிகாரிகள் மட்டத்தில் ரொம்ப செல்வாக்கானவங்களா நிகிதா? ஐஏஎஸ் ஆஃபீஸர் அந்த மாதிரி
இல்லை அதுதான் அந்த அவங்க அப்பா இருக்கிறதுனால அவங்க அப்பா கூட வேலை பார்த்தவங்களாம் இன்றைக்கி பெரிய பதவியில் இருப்பாங்க, அதோட இருப்பாங்க.
அது பேட்ச்மேட்ல இருந்திருப்பாங்க. ஆ
அப்புறம் திருட்டு குடும்பம்னா அதோட அட்டாச் ஆகி அவங்களோட சேர்ந்து கிரிமினல்ஸாக மாறிடுவாங்கல்ல. மாறி இப்போ இது பண்ணி இப்போ இவளுக்கு இன்றைக்கி வந்து most powerful woman in Tamil Nadu யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா கிடையாது, சசிகலா கிடையாது, இவ தான், நிகிதா தான். ஏன்னா ஆமாங்க, கை வைக்க ஜெயலலிதாவை ஜெயிலில் போட்டாங்க, மூணு வருஷம் போட்டாங்க.
எப்படி சொல்றீங்க? ஆமா, சசிகலா அம்மையார் ஜெயிலுக்கு போயிட்டாங்க.
இவளை தொட முடிஞ்சிருக்கா இன்னைக்கு வரைக்கும்? police தொட்டிருக்கா? எப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து எஃப்ஐஆர் இருக்கு.
அதுக்காக ஜெயலலிதா சசிகலாவோட ஒப்பிட
பெரிய ஆளுங்க ஜெயலலிதா சசிகலாவோட எனக்கு தெரிஞ்சு நிகிதா தான் பெரிய ஆள். தொட முடியலல்ல. ஜெயலலிதா கை வச்சாங்களா இல்லையா? கைது பண்ணாங்களா இல்லையா? ஜெயிலில் அடைச்சாங்களா இல்லையா? சசிகலா பண்ணாங்களா இல்லை? பவர்ஃபுல் உமன் நீங்கள் வச்சாங்களா இல்லையா? இந்த நிகிதாவை தொட முடிஞ்சிருக்கா? எங்கள் நிகிதாவை?
துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறதா அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
அது இன்னைக்கு சொல்லியிருக்கு, தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. அது என்னைக்கு நேற்றே செஞ்சுருக்கணும். ரைட், ஓகே, இன்றைக்கி நாள் செஞ்சாங்கன்றது சந்தோஷம். எஃப்ஐஆர் போடப்பட்ட ஒருத்திக்கு எப்படி வேலை கொடுத்தீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. அது அந்த காலத்தில் ஜெயலலிதா பீரியடில் கொடுத்துருக்காங்க.
ஓ, வேலையில் சேர சேரவே முடியாது, கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட் வேணும்.
ஏங்க அப்புறம் எஃப்ஐஆர் போட்டு ஒருத்தர் திருட்டு கும்பலில் அவங்க அவங்க அம்மா கொள்ளையடிச்சிருக்கா, அவன் மேலே எஃப்ஐஆர் இருக்குது, அவங்க அண்ணன் மேலே எஃப்ஐஆர் இருக்குது, அண்ணன் பொண்டாட்டி மேலே எஃப்ஐஆர் இருக்குது, இவன் மேலே எஃப்ஐஆர் இருக்குது, அஞ்சாவது அக்யூஸ்டாக இருக்கா.
இல்லை, கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட் கேட்டு தான் சேர்ப்பானா? இல்லை, அது இவங்களை பாதிக்காதுல்ல, இவங்க மீது இருக்கிற ஆ அதான் சொல்றேன். அவங்க அம்மா அப்பா தப்பானவங்களா இருக்க பிள்ளை பாவம்.
அப்போ அப்பயே சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும்ல. எஃப்ஐஆர் வாங்கிட்டு வேலைக்கு சேர்ந்தது எப்படி? ஜெயலலிதா பீரியடில் வேலைக்கு சேர்ந்தது, புரியுதா? அவங்க அப்பா இன்ஃப்ளூயன்ஸில் கவர்மெண்ட் ஜாப் வாங்கியிருக்கா. அப்பயே சரி, அப்புறம் தான் வேலை வா வேலை வாங்கி எனக்கு அப்புறம் தான் இப்படி பண்ணியிருக்கான்னா உடனே சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும்ல, அப்பயே வேலையை விட்டு தூக்கியிருக்கணும்ல, ஏன் பண்ணல? அப்போ மோஸ்ட் பவர்ஃபுல் தானே, இன்னைக்கு வரைக்கும் தொட முடியலையே. டீ கடைக்காரரு கொடூரின்னு சொல்லி பிடிச்சி கொடுத்துருக்காப்புல, போலீஸில் விட்டுருக்காங்க தான் நேற்று
டீ கடைக்காரர் பிடிச்சி வந்திருக்காரா?
பிடிச்சி வந்திருக்காரு. ஃபோ ஃபோட்டோ எடுத்து அந்த நிகிதான் பேப்பரில் போகிறீங்களா, எஸ்கேப் ஆகி காரில் இங்கே வந்திருக்கேன், டீ கடையில் தான் உட்காந்துருக்கு, பிடிச்சி வச்சிருக்கேன்னு இருக்காரு. ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணால் police என்ன பண்ணியிருக்கணும், கூப்பிட்டு விசாரிச்சுட்டு ஏதோ அந்த பக்கம் போய் கழட்டி விட்டுருந்தா கூட பரவாயில்ல. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணியே விட்டுறியா, உனைய யாரையா பிடிச்சி வைக்க சொன்னா, அந்த அம்மாவை பிடிக்கணும்னு யாரையா தேடிட்டு இருக்கா?
இல்லை, ஆனால் போலீஸை பொறுத்த நீங்கள் சொல்கிறீங்க, போலீஸை பொறுத்தவரைக்கும் எல்லாம் ப்ரொசீஜர் தானே. இப்போ நீங்கள் என்னை கைது பண்ணுங்கன்னு திடீர்னு police ஃபோன் பண்ணால் என்னை கைது செய்ய கைது செய்ய மாட்டாங்க. என் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் பண்ணுவாங்க.
அது வேறங்க.
ஆ இல்லை, ஏதாவது இவங்க மீது கம்ப்ளைண்ட் வந்தால் தானே police நடவடிக்கை எடுக்கும்.
இவளை இப்போ மொ முறையாக இவட்ட விசாரிச்சு பத்து பவுன் நகை வச்சிருந்தாங்களா வைக்கல, எதுக்கு போலீக்கா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துன்னு இந்த வழக்குலனாலும் விசாரிச்சிருக்கணும்ல. இல்லை எஃப்ஐஆர் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வழக்கில் விசாரிச்சிருக்கணும்ல.
சூமோட்டோவாக எடுத்து விசாரிக்கணுங்கிறீங்க.
சோமோட்டா இல்லைங்க, ஏற்கனவே ஒரு ஸ்டேஷனில் பெண்டிங் இருக்குது,
ம் ம் ம்
பெண்டிங் இருக்குல்ல திருமங்கலம் ஸ்டேஷனில். அது என்ன நடவடிக்கை எடுத்துருக்கீங்க இவ்வளோ நாளில்? எந்த கேஸில் சார்ஜ் ஷீட் போட்டிங்களா, கேஸ் நடக்குதா, என்ன ஏதுன்னு பார்க்கணும்ல. விசாரிக்கவே மாட்டேன்னீங்க அப்படின்னா அப்போ செல்வாக்கான ஆள் தானே. நிகிதாக்கு அப்புறம் தான் புரட்சி தலைவி, புரட்சி தலைவிக்கு அப்புறம் தான் சசிகலா.
இல்லை, இந்த ஒப்பீடு கொஞ்சம் ஓவரா இருக்கு.
ஆமாங்க, தொட முடியல இல்லைங்க.
ஜெயலலிதா அம்மையாரே கைது செஞ்சாச்சு, சசிகலாவே கைது செஞ்சாச்சு, ஆனால் இவங்களை தொட முடியலங்கிறீங்களா?
ஆமாம், தொட முடியல. அது திமுக ஆட்சியில் தொட முடியல.
அவ்வளோ பவர்ஃபுல்லான ஆளுங்கிறீங்களா?
அப்போ திமுக பயப்படுதுன்னு தானே அர்த்தம். புரியுதா? அந்த அளவுக்கு அப்போ செல்வாக்கான ஆள். அந்த மாதிரி நிகிதா வந்து ஒரு மிகப்பெரிய செல்வாக்கான ஒரு நபராக வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
அது மட்டும் இல்லை,
அந்த ஊருக்காரங்க சொல்கிறேன், அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும், மடப்புறத்து காலி பழி வாங்காமல் விடாதுன்னு சொல்லி கூப்பிட்டு பழி வாங்கி நீ காலி பண்ணி அவன் குடும்பத்தை தெருவில் விட்டுருச்சு, ஓட ஓட விரட்டுது பாரு அப்படின்றாங்க.
இதுல இவங்களுடைய ஏதோ ஒருத்தர் நான் தான் முதல் கணவன் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அந்த மதுரை
அதை இது மாதிரி வடிவேல் காமெடி மாதிரி தான்.
அவரு அவரு இல்ல இல்ல அவர் யாருன்னா, அவர் அந்த பகுதியில் ஒரு சாதி சங்க தலைவர் அவரு.
மாட்டு ரவின்னு ஒருத்தன் வரான், சாதியை காப்பாற்ற போறேன்னு சொல்லி இப்போ கா என் ஜாதி பெண்களை தொட்டா ஒருத்தன் உயிரோட இருக்க முடியாதுன்றாலும் குமுற குமுற குத்து வாங்கியிருக்கான்.
ஆமா, அவர் என் ஆமா அவர் திடீர் அவர் என்னன்னா என்னைய ஏமாத்தி, அவர் பேர் திருமாறன்ஜி.
திருமுருகன்னா பேர் என்ன? திருமு திருமாறன்ஜி.
திருமாறன். நான் திருப்பி திருப்பி பாக்குறேன், இவரா?
திருமாறன்ஜியே குனிய வச்சு குத்திருக்கான்னா,
மதுரை பக்கம்லாம் போஸ்டர்லாம் பயங்கரமா இருக்கும்.
ஆமா,
இவர் வந்து சின்ன பிள்ளை மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, என்னைய ஏமாத்திட்டாங்கன்னு நான் முழிக்கிறேன். இப்ப இவங்க நிகிதா
திருமாறன்ஜியே ஒரே நாள் நைட்டில் ஏமாத்திருக்கான்னா பாருங்க. ஒரே நாள் நைட்டு தான் வாழ்ந்துருக்கான்.
ம்
வாழ்ந்துட்டு ஐம்பதாயிரத்தோட ஓடி போயிருக்கான்.
இல்ல, இப்ப திருமாறன் அவர்களை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா சட்டப்படி? அது எத்தனையோ வருஷத்துக்கு முடியும்.
அது ரொம்ப வருஷம் ஆச்சு ஆச்சு சொல்லியிருக்கா.
ம் போலீஸே கேட்பாங்க, எப்பா என்னப்பா?
ஏன்னா இவங்க இவங்களே மீம்ஸ் போட்டுருவாங்க, நம்மளே ஒத்துக்கிறது நல்லதுன்னு அவராக வாலண்டியராக வந்து சொல்லியிருக்காங்க. இது மாதிரி தான் ஆச்சு, வடிவேல் காமெடி மாதிரி. நீ யார்ரா மாட்டு, நான் மாட்டு ரவி, நான் தான் மொத புருஷன், நீ நான் வந்து ஏதோ ஒன்று சொல்லுவேன், நான் தான் ரெண்டாவது புருஷன் அப்படின்னு. அப்புறம் இன்னொருத்தன் வந்திருக்கான், நான் தான் மூணாவது புருஷன். சரி மூணோட முடிச்சுக்கலான்னு பார்த்தா நாலாவது வந்து கடைசி அப்படி வரும். இப்போ என் கூட தாங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்ற மாதிரி இந்த காமெடி மாதிரி ஆயிடுச்சு ரியல் லைஃப்.
இல்ல, அது அவங்க திருமண முறிவுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கலாம்ல? இல்ல வெறும் சீட்டிங் பர்பஸா?
அதை தான் காரணம், ஏதாவது ஒரு காரணம் வேணும்ல.
இல்ல அவங்களோட இவரு
ஒரு லட்ச ரூபாயை போட பார்த்துருக்கு, ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு கொஞ்சம் முரட்டாளாக இருக்கிறதுனால ஐம்பதாயிரம் ரூபாயோட ஓடி போயிடுச்சு.
வ வரதட்சணை அவர் கொடுத்துருக்காரா?
திருமாறன்ஜி என்ன பண்ணாங்கன்னு தெரியல.
இல்லை எனக்கு ஆனால் அவர் அவர் சொல்ற கான்செப்ட் எனக்கு புரியல.
திருமாறன்ஜியே அலற விட்டுருந்தா, திருமாறன்ஜி வந்து எப்படின்னா ஒரு வீரமிக ஒரு பயங்கரமான ஆள் தான்.
அல்ல எப்படி ஏமாந்தாங்க?
அவரே வந்து ஏமாந்துருக்காப்புல அப்படிங்கும்போது அப்போ இவர் எப்படி பாரதிய ஜனதா கட்சியை காப்பாற்றுவார்?
இல்லை அவரு
இவர் எப்படி பாவம் தாங்க. நான் தான் சொல்கிறேன், சங்கிகள் வந்து உண்மையிலே பாவம்.
இல்லை அவர் பிஜேபிக்காரரு, பிஜேபி ஆதரவாளர்.
அவங்களோட வாழ்க்கை ஆதரவாளர் இவ்வளோ தூரம் இருக்கார். இப்போ ஒரு ஜாதி சங்கத்தில் அந்த ஜாதி பெண்கள் ஆண்களுக்கு பாதுகாவலராக இருக்கார். அந்த ஜாதி எப்படி ஜாதின்னு தெரியும்ல, பயங்கரமான, நம்ம ஊரில் எப்படின்னு தெரியாத, அடிச்சாங்கன்னா பயங்கர கொடூரமாக அந்த ஜாதிக்கே இப்போ அவமானமாக போச்சு. இப்போ திருமாறன்ஜி பண்ண வேலையை பார்த்து
இல்லை இதுல என்னன்னா திருமாறன்ஜி அவர்களும் பாஜக காரர் தான், பாஜக ஆதரவாளர் தான். இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் எச் ராஜாவை ஆதரித்து பேசக்கூடியவர் தான். இவங்களும் பிஜேபி காரங்கன்னு சொல்றாங்க, அதுவும் எனக்கு சரியா தெரியல. அண்ணாமலை ஆதரவாளருங்கிறாங்க, அதுவும் புரிய மாட்டேங்குது.
அது
அவரும் பிஜேபி, இவங்களும் பிஜேபியா?
இந்த ஏதோ சொல்ல இல்லை, கழுதை விட்ட இல்லை முன் விட்ட என்ன பின் விட்ட என்னன்ற கதையில தான். அது முன் விட்ட இது பின் விட்டன்ற மாதிரி தான் இருக்கு. இருக்கு அது இருக்கு. ஏதோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ வந்து அந்த அந்த லேடியை நான் பாராட்டுறேன். தொட முடியல பாருங்கள் police திமுக ஆட்சியில்.
இல்லை நீங்க பாராட்டுறீங்க, எனக்கு சட்ட ரீதியாக அது புரியல. இப்ப மற்றவங்கள்ட்ட வேலை வாங்கி தர சொல்லி லட்சம், இப்போ திருமாறன் அவர்கள்ட்ட திருமண மோசடி, அவரு என்னை இந்த மாதிரி திருமணம் பண்ணி ஏமாத்திட்டாங்க. இப்ப நம்ம வடிவேலு ஜோக்கர் சொல்லி எல்லாருமே அதை மலினப்படுத்துறாங்க, காமெடி மாதிரி பாக்குறாங்க. நான் அதை சீரியஸா பாக்குறேன். அவர் இல்ல இல்ல அவர் அதை
நானும் சீரியஸாக தான் பார்க்குறேங்க. நான் உதாரணத்துக்கு நீங்கள் வந்து வடிவேல் காமெடி மாதிரி இதை நான் சொல்லலை, உதாரணமாக தான் சொல்கிறேன்.
ம் இல்லைங்க, அவர் கேஸ் கொடுத்துருக்கணும்ல, என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி பணம்.
அந்த காலம் அப்போ கொடுத்துருந்துருப்பாரு. ஏங்க இப்பயே செல்வாக்கோட இருக்கும்போது பதினஞ்சு இருபது வயசுக்கு முன்னாடி எவ்வளோ செல்வாக்கா இருந்திருக்கும்.
ஆ யாரு நிகிதா இவங்க சொல்றீங்க?
ஆ, நிகிதா ஃபேமிலி
ம் எனக்கு இதெல்லாம் புரிய மாட்டேங்குது.
பவர்ஃபுல் ஃபேமிலிங்க. நீங்கள் என்ன சாதாரணமாக நினச்சிட்டீங்க?
அவரு இப்போ அவர் அவர் வந்து அப்ப அவரும் ஒரு கேஸ் கொடுத்துருப்பாரு.
இப்போ திமுக ஆட்சியில் என்ன பண்ணுறேன்னா, ஏண்டா என்னைய போட்டு இது பண்ணுறதுக்குன்னே உங்களெல்லாம் பெற்று விட்டுருக்காங்களான்னு தெரியல. ஏண்டா நான் பாட்டுக்கு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? யாரா பண்ணிக்கிட்டா? எப்பயோ ஜெயலலிதா பீரியடில் எஃப்ஐஆர் போட்டவெல்லாம் வந்து எங்க ஆட்சியில் வந்து அசிங்கப்படுத்துறீங்க. திருமாறன்ஜிலாம் என்னைக்கு ஏமாந்ததை இன்னைக்கு கொண்டாந்து மீம்ஸை போட்டு திமுக ஆட்சி சரியில்லை, நிகிதாவை பிடிக்கலன்னு சொல்லி ஆளாளுக்கு எங்களை போட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி ஆகிப்போச்சு. இப்போ இவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வந்து ஏண்டா எங்கேயோ போகிற மா இதை போட்டு எங்கள் இதில் வந்து ஏற்றி விட்றீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா ஆட்சியில் போட்ட எஃப்ஐஆருக்கு இப்போ வந்து கேட்குறீங்கன்னு சொல்லலாம். ஆனால் இவர் நடவடிக்கை எடுக்கலைன்னா திமுகவுக்கு தான் வாக்கு வங்கி போயிடும்.
கண்டிப்பா உண்மையிலே எனக்கு இந்த இந்த வழக்கை பொறுத்த வரையும் வந்ததுலேருந்தே என்ன
இல்லை இப்போ பொறுப்பே ஏங்க போலீஸுக்கு தெரியாதங்க இப்போ ஒரு கேஸை போட்டு உள்ளே தூக்குறதுக்கு யார் யாரையா பிடிச்சி உள்ளே வைக்கிறீங்க.
இல்லை எனக்கு இது நிறைய புது
கஞ்சா கருப்பு சொன்ன மாதிரி தான் இவங்களெல்லாம் வெளியே விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் என்னென்ன பண்ண காத்திருக்காங்களோ. இவங்களை பிடிச்சி உள்ளே போட மாட்டீங்க, என்னத்தை பண்ணன்ற கதை தான்.
பருத்தி பருத்தி வீரன் டைலாக்கு.
பருத்தி வீரன் டைலாக் தான் ஞாபகத்துக்கு.
ஸோ நமக்கு இது என்னன்னே புரியாத ஒரு சூழலாக தான் இருக்குது. எல்லாருமே க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க,
ஏங்க ஏழு பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, என்ன புரியலன்றீங்க. போலீஸில் பிடிச்சி உள்ளே போட வேண்டியதானுங்க. முதல்ல அந்த பத்து பவுன் வச்சிருந்தியா இல்லையா, எங்கே வச்ச?
அதுவே என்ன தெரிய மாட்டேங்குது.
ஆமாம், அதை விசாரிங்க முதல்ல.
கண்டிப்பா இதை நம்ம எப்படி பார்ப்பது? இது என்ன அரசா, அரசு அதிகாரமா, அரசு அதிகாரிகளா, ஒரு தனிநபர் யார் இவங்க தமிழ்நாட்டில்? நீங்க அவங்க ஜெயலலிதா சசிகலாவோட பெரிய பவர்ஃபுல்னு வேற
தொட முடியலன்றதுல நான் அப்படி தான்
அந்த அளவுக்கு நீங்க ஒப்பிட்டு வேற பேசிட்டீங்க. பார்ப்போம் இதுக்கப்புறம் என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது. திருமண மோசடி, வேலை வாங்கி தருவதாக மோசடி, இன்னும் நிறைய விஷயங்கள் மோசடி.
ஏங்க செந்தில் பாலாஜின்ற ஒரு அமைச்சரே தூக்குறாங்க, ரெண்டு வருஷம் பெயில் கொடுக்காம வச்சுருக்காங்க. உள்ளே வந்து இப்போ தான் வெளில வந்திருக்காரு, வேலை வாங்கி தரணும், எப்பயோ காசு வாங்கினாருன்னு சொல்லி.
அது ஜெயலலிதா ஆட்சி காலத்துல
அப்போ ஆமாம் வந்தது. அவரை விட பவர்ஃபுல் தானே இந்த பொண்ணு.
அது கூட என்ன சாட்சி இல்லையா? ம்
இன்னும் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கா பாருங்க.
ம் இந்த துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
கவர்மெண்ட் ஜாப் இன்னைக்கு தான் நடவடிக்கை எடுத்திருக்கு. கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கா, அசைக்க முடியலையே, கை வைக்க முடியல எந்த போலீஸுமே. செந்தில் பாலாஜியே கை வச்சு தூக்கிட்டாங்களே. ஆ சிட்டிங் அமைச்சரே தூக்குறாங்க. மதுரைக்கார இதை நிகிதாவை தூ தொட முடியல. இப்போ எவ்வளோ பவர்ஃபுல்னு பாருங்கள். எங்கள் ஊர் எவ்வளோ பவர்ஃபுல்லு, எங்கள் ஊர் நிகிதா எவ்வளோ பவர்ஃபுல்லு, உங்கள் ஜெயலலிதாவோட உங்கள் சசிகலாவோட. அதுதாங்க எங்களுக்கு வெயிட்டு. எங்கள் ஊருக்காரங்க எப்படி பார்த்தீங்கன்னா, தொட முடிஞ்சா எவனா தொட சொல்லுங்கள் போலீஸை பார்ப்போம், ஒன்றும் பண்ண முடியாது.
பார்ப்போம் என்ன நடக்குது, எப்படி போகுது. நீங்கள் சொன்ன அப்புறம் நகை திருடு போனது உண்மையா, எதற்காக இந்த அளவுக்கு தனிப்படை அனுப்புகிற அளவுக்கு போயிருக்கு அப்படிங்கிற உண்மை தெரியணுங்கிறது ஒரு சாமானியர்களுடைய குரலாக இருக்குது. நடிகர் ராஜ்கிரண் கூட இந்த சந்த நீங்கள் சொன்ன அதே நடிகர் ராஜ்கிரண் கேட்டிருக்காரு, ஏன் நிகிதாவை நீங்கள் சொல்றீங்க, யார் அவங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குதுன்னு.
தமிழகமே அதுதாங்க செய்யுது. இந்த அரசுக்கு தாங்க அது புரியலை. இது பேக் ஃபயர் ஆக போகுதுன்னு இவங்க புரியலைங்க.
ம்
தமிழ்நாடே இப்போ இன்னைக்கு எதிர்பார்க்கறது யார் யார் நிகிதா, என்ன என் குடும்பம், திருட்டு குடும்பமாக இருக்காங்க. அவங்க அப்பா மேலே எஃப்ஐஆர், ஆத்தா மேலே எஃப்ஐஆர், அண்ணன் மேலே எஃப்ஐஆர், மருமக மேலே எஃப்ஐஆர், இவன் மேலே எஃப்ஐஆர், இவளை யாருமே தொட முடியல, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, உள்ளத்தை வைக்க முடியல, கவர்மெண்ட் ஜாப்பில் இன்னும் உட்காந்துக்கிட்டு இருக்கா, இவன் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பையனை அடித்து கொல்றது காரணமாக இருந்திருக்காளுங்க ஆத்தாள் மகளும். கம்ப்ளைண்ட்டை கொடுத்து கடைசி வரைக்கும் பிடிச்சி ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வந்து அடித்து கொண்டிருக்காங்க. இவ்வளோ தூரம் செல்வாக்கு படைச்ச யார் யாது அப்படின்ற. இப்போ டீ கடைக்காரன் முதற்கொண்டு மக்களோட பல்ஸ் வேறு, நல்லா புரிஞ்சு, அரசாங்கத்தோட பல்ஸ் வேறு. அரசாங்கத்தோட பல்ஸும் மக்களோட பல்ஸும் எப்போ ஒன்றா இருக்கோ அப்போ தான் ஒரு வெற்றி பெற்ற அரசாங்கமாக அது இருக்கும். மக்கள் ஒரு போக்குலையும் அரசாங்கம் ஒரு போக்குலையும் போச்சுன்னா மக்கள் வந்து இந்த அரசாங்கத்தை தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்ற மாதிரி வந்துடும். இது வந்து நீங்கள் எலெக்ஷனுக்கு இன்னும் எட்டு மாதம் இருக்கலாம், பத்து மாதம் இருக்கலாம். நிச்சயமாக இந்த நிகிதா மேலே நடவடிக்கை எடுக்கலாம சும்மா ஏதோ போயிட்டு இருந்து சட்டப்படி போகிறோம் பழைய எஃப்ஐஆர்னு போயிட்டு இருந்தீங்கன்னா எல்லா பாவங்களும் திமுக அரசு மேலே தான் வந்து விடியும். ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் பண்ண தவறுகள், புரட்சி தமிழர் ஆட்சி காலத்தில் பண்ண தவறுகள், இது எல்லாம் சேர்ந்து திமுக புரட்சி தமிழருங்க, தமிழ் புரட்சி தமிழன் தாங்க சத்யராஜ்.
புரட்சி தமிழரா சத்யராஜ் சிஎம்மா? அவர் புரட்சி தமிழன், இவர் தலைவர்.
ஆமாம், இவர் இரு இரு இருன்னு அழுத்தி சொல்கிற திரும்பி திரும்பி சத்யராஜான்ற.
ஓ ம் டக்குன்னு புரட்சி தமிழன் சத்யராஜ் எப்போ தமிழ்நாட்டில் சிஎம்மா இருந்தாருன்னு டக்குன்னு.
அதான் இந்த மாதிரி இருக்கா, புரட்சி தமிழர் இருந்தார்ல, அது அவரை குழப்புறதுக்குனே வந்திருக்காரு. கொங்கு மண்டலத்தில் ரெண்டு பேர்.
ம். ரெண்டு பேருமே கோயம்புத்தூர்காரங்க.
ஆமாம், ரெண்டு பேரும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர். வேற பேர் கிடைக்கலையா அவருக்கு? கேட்டிருந்தா கூட நம்ம கூட நாலு டைட்டில் அனுப்பி விட்டுருந்துருக்கலாம்.
ம். சத்யராஜ் நினைச்சிருப்பாரு, சரி என் பேரு
எனக்கு கொடுத்தது ஒரு டைட்டில், அதையும் கொடுங்க பார்க்குறேன். சரி நம்ம ஊருக்காரராக இருக்க போய் தொலைன்ற மாதிரி விட்டார்.
சரி. விட்டுருக்காரு, விட்டாரு.
அந்த மாதிரி புரட்சி தமிழர் ஆட்சியிலையும் நடவடிக்கை எடுக்கலை இந்த குடும்பத்து மேலே. திமுக ஆட்சியிலையும் இப்போ எடுக்கலை அப்படின்னா இந்த பழிப்பாவம் போல திமுகவுக்கு தான் வந்து சேரும்.
நம்ம பார்ப்போம் இது அடுத்த கட்டம் எப்படி நகருது அப்படிங்கிறத. நீங்கள் உங்களுடைய வழக்கமான பாணியில் மக்களுக்கு புரியும்படியும் உங்களுடைய ஆதங்கத்தையும் ஆவேசத்தையும் மக்களுக்கான மொழியில் இந்த விஷயத்தை எப்படி அணுகணும் அப்படிங்கிறத ஒரு பத்திரிகையாளராக சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் எப்படி நகருதுங்கிறத. நன்றி.
வணக்கம்.